என்னது ஆயில் புல்லிங் பண்ணுனா இவ்வளோ பெனிஃபிட்ஸா, அதுவும் சயின்டிஃபிக்கலாக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்களா, அப்படி என்னென்ன பிரச்சனையை சரி பண்ணுதுன்னு பார்ப்போம். பிளட் ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய ரத்த அழுத்தத்தை நமக்கு சரி பண்ணுது. கணையத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் உங்களுக்கு சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நுரையீரலில் வரக்கூடிய புற்றுநோய் போன்ற பெரிய பெரிய நோய்களோட தாக்கத்தை குறைக்குது. ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய பக்கவாதம் சம்பந்தமான எல்லா விதமான பிரச்சனையும் நமக்கு சரி பண்ணுது. பெண்களுக்கு அதிகமாக வரக்கூடிய மாதவிடாய், வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனையை வந்து உங்களுக்கு சரி பண்ணுது. பெண்களுக்கு வரக்கூடிய பிரஸ்ட் கேன்சர், அதாவது மார்பக புற்றுநோயோட தாக்கத்தை குறைக்குது. முகப்பருக்கள் வராமல் தடுக்கிறது. முகத்தை பொலிவாக்குகிறது. பெண்களுக்கு அதிகமாக வரக்கூடிய கர்ப்பப்பை சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணுது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு சரி பண்ணுது. ஜாயிண்ட் பெயினான மூட்டு வலிகளையும் தடுக்கிறது. முழங்கால் வலிகள் வராமல் பாதுகாக்கிறது. பல் சொத்தை, பல் சிதைவு, பல் கூச்சம் போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. பல பிரச்சனைகளால் ஏற்படும் வாய்ப்புண்களையும் இது சரி பண்ணுது. கண் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையையும் உங்களுக்கு சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு காது கேளாமை, காது மந்தம் போன்ற பிரச்சனை இருக்கும், அதோட தாக்கத்தையும் குறைக்கிறது. மூக்கு சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் நமக்கு சரி பண்ணுது. சைனஸ் போன்ற பெரிய பெரிய நோயோட தாக்கத்தையும் குறைக்குது. வயிறில் ஏற்படக்கூடிய அல்சர் போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் உங்களுக்கு சரி பண்ணுது. நிறைய பேருக்கு மார்னிங் எந்திரிச்சோடனே அடுக்கு தும்மல் வரும், அந்த தும்மலோட தாக்கத்தையும் குறைக்குது. நிறைய பேருக்கு தூக்கமின்மை இருக்கும். தூக்கமின்மையால் நிறைய பேர் மார்னிங்கில் சரியாக ஒர்க் பண்ண முடியாமல் ஓவர் டயர்டாகவே இருப்பாங்க. ஸோ இது போன்ற அனைத்து பிரச்சனையும் வந்து உங்களுக்கு சரி பண்ணுது. வாய் துர்நாற்றம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிறது. ஆஸ்துமா போன்ற பெரிய பெரிய நோய்களின் தாக்கத்தை குறைத்து முழுமையாக அதிலிருந்து விடுதலை பெற உதவுகிறது. முகத்தில் உள்ள அனைத்து நரம்புகளையும் செயல்படுத்துவதன் மூலம் முகத்தை பொலிவுடன் வைத்திருக்கிறது. இதயம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறது மற்றும் பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கிறது. மிக முக்கியமாக டயாபெட்டிஸ், சர்க்கரை நோய் போன்ற பெரிய பெரிய நோய்களின் தாக்கத்தை குறைத்து முழுமையாக அதிலிருந்து விடைபெற உதவுகிறது. தைராய்டு போன்ற பெரிய நோயின் தாக்கத்தை குறைத்து அதை சரி செய்ய உதவுகிறது. இவ்வளவு பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய அந்த ஆயில் புல்லிங்னா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரே டவுட்டாக இருக்கும். ஆயில் புல்லிங்னா வேறு எதுவும் இல்லை, எண்ணெய் கொப்பளித்தல். இந்த ஆயில் புல்லிங் வந்து, அதாவது எண்ணெய் கொப்பளித்தல் எவ்வளவு நேரம் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஆயில் புல்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபைவ் மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணி டென் மினிட் வரையும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா எடுத்தோடனே பத்து நிமிஷம் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு குமட்டலை ஏற்படுத்தும். ஸோ பத்து நிமிஷம் நீங்கள் கரெக்டாக கண்டினியூஸாக பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இருபது நிமிஷம் வரையும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இருபது நிமிஷம் பண்ணுறப்ப தான் ஆயில் புல்லிங்கோட முழு தன்மையும் கிடைக்கும். ஒரு சாதாரண ஆயில் புல்லிங் இவ்வளவு பிரச்சனையை சரி பண்ணுதா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். இது எல்லாமே இந்தியன் கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் வெப்சைட்டில் அவங்க சொன்ன விஷயந்தான். அந்த லிங்க்கை வந்து இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்து வெரிஃபை பண்ணிக்கோங்க.